Welcome to QB365. நம்ம கொஸ்டின் பேங்க்கில் 6th to 12th all study materials and videos upload பண்ணியிருக்கோம். இப்போ தான் நியூவாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிகிட்டே பாருங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது 9ஆம் வகுப்பு சமூக அறிவியல் புவியியலில் வளிமண்டலம் பார்த்து வந்து முக்கியமான 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் மற்றும் 5 மதிப்பெண் வினாக்கள் தான் பார்க்க போகிறோம். புத்தகம் மற்றும் ஆக்கப்பூர்வமான வினாக்கள் தான் நம்ம பாடவாரியாக பார்த்துட்டு வரோம். அப்படின்னா book back and creative questions தான் நம்ம சாப்டர் வைஸ் பார்க்குறோம். மொத்த மதிப்பெண்கள் பார்த்திங்கன்னா 75. முதல் 15 கேள்விகள் பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண் வினாக்கள், மார்க் பார்த்திங்கன்னா 30 மதிப்பெண்கள் உங்களுக்கு வரும். இரண்டாவது கேள்வி, காலநிலையை பாதிக்கும் காரணிகள் யாவை? ஒரு 8 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம். மூணாவது கேள்வி, வெப்ப தலைகீழ் மாற்றம் சிறுகுறிப்பு வரைக. கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பார்த்து அதுக்கான பதில்கள் சரியாக இருக்கான்னு பாருங்கள். ஐந்தாவது கேள்வி, கோள் காற்றுகளின் அமைப்பை விளக்குக. நம்ம தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் 2 பேருக்குமே தான் வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கிலீஷ் மீடியத்துக்கு நம்ம ஆல்ரெடி சாப்டர் வைஸ் வீடியோஸ் போட்டுட்டோம். இப்போ தமிழ் மீடியத்துக்கு தான் பாடவாரியாக வீடியோ போட்டுட்டு வரோம். ஒரு ஒரு பாடத்துக்கும் தனித்தனியாக போட்டுட்ருக்கோம், 2 மதிப்பெண், 3 மதிப்பெண் வினாக்கள்னு. எட்டாவது கேள்வி, மழைப்பொழிவின் வகைகள் யாவை? 3 வகைகள் இருக்குது பாருங்கள். வெப்பச்சலன மழைப்பொழிவு, சூறாவளி மழைப்பொழிவு, மழைத்தடுப்பு மழைப்பொழிவு. உங்களுக்கு கேள்வி மற்றும் பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். பத்தாவது கேள்வி, நிலநடுக்க கோட்டு தாழ்வழுத்த மண்டலம் ஒரு அமைதி பகுதி அப்படின்னு ஒரு 2 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இப்போ நம்ம அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கிற வீடியோலாம் எழுதி பாருங்கள் நீங்களே, அப்போ தான் உங்களுக்கு பரீட்சையில் போய் எழுதும்போது ஈஸியாக இருக்கும். 13வது கேள்வி, வெப்பச்சலன மழை 4 மணி மழை என்று அழைக்கப்படுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. பாயிண்ட்ஸ் போடுங்க. இந்த வீடியோஸ் நீங்கள் மட்டும் பார்க்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எக்ஸாம்ஸில் போய் எழுதுறதுக்கு. 3 மதிப்பெண் வினாக்கள், 5 கேள்விகள், 15 மதிப்பெண்கள். காற்று மோதும் பக்கம் மோதா பக்கம் விளக்குக அப்படின்னு கேட்டிருக்காங்க பாருங்கள். 3 மதிப்பெண் வினாக்கள்லாம் ஈஸியாக இருக்குது பாருங்கள். கேள்வியை படிச்சுட்டு அதுக்கான பதில் பாருங்கள். 2 லைன் 3 லைனில் தான் இருக்குது. 18வது கேள்வி, புவி கதிர்வீச்சு என்றால் என்ன? 20வது கேள்வி, ஈரப்பதம் என்றால் என்ன? கேள்வியை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா படித்து பாருங்கள். அப்புறம் 5 மதிப்பெண் வினாக்கள், 6 கேள்விகள், 30 மதிப்பெண்கள். 21வது கேள்வி, வளிமண்டலத்தின் அமைப்பை பற்றி ஒரு பகுதியில் எழுதுக அப்படின்ட்டு இருக்காங்க. கரெக்டாக பாயிண்ட்ஸு சைடு ஹெட்டிங்ஸ்லாம் போட்டு எழுதுனீங்கன்னா தான் 5 மதிப்பெண்கள் ஃபுல்லாக போடுவாங்க.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற வீடியோட ஃபுல் வீடியோ Study Materials வேணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் டீட்டெயில்ஸ் கேளுங்க. Study Materials எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு சொல்கிறோம். நிறைய பேர் புக் பேக் முன்னாடி ஆன்சர்ஸே டிக் பண்ணியிருக்க மாட்டேங்க. ஆனால் நம்ம சாப்டர் வைஸ் ஒரு மதிப்பெண் வினாக்கள்லாம் போட்டிருக்கோம், போய் செக் பண்ணி பாருங்கள். 23வது கேள்வி, மேகங்களின் வகைகளை விவரின்னு இருக்காங்க. கரெக்டாக அது பாயிண்ட்ஸு போட்டு எழுதுங்க. நம்ம சேனல் இது மட்டும் இல்லை, creativequestions, பயிற்சிவினாக்கள், முந்தைய ஆண்டு கேள்வி வினாக்கள்லாம் அப்லோட் பண்ணியிருக்கோம். பயிற்சி வினாக்கள்லாம் நீங்களே டெஸ்ட் மாதிரி எழுதி பார்க்கலாம். நிறைய சேனலில் கேள்விகள் மட்டும்தான் போடுறாங்க. ஆனால் நம்ம சேனலில் உங்களுக்கு பதில்களோடு போட்டுட்ருக்கோம். பதில்களோட வீடியோஸ் போடுறது எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். 24வது கேள்வி, சூறாவளி எவ்வாறு உருவாகின்றன? அதுக்கான சைடு ஹெட்டிங்ஸ் போட்டு எழுதுங்க. உங்களுக்கு இது மாதிரி வீடியோஸ் எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இந்த வீடியோஸ்லாம் முடிஞ்சளவு எழுதி பாருங்கள், அப்போ தான் ஈஸியாக இருக்கும் பரீட்சையில் நீங்கள் எழுதும்போது. 25வது கேள்வி, பொலிவின் வகைகளை விவரி. உங்களுக்கு என்ன சாப்டர்லேருந்து வீடியோஸ் வேணும்னு கேட்டாலும் அப்லோட் பண்ண ரெடியாக இருக்கும். உங்களுக்கு கிராமப்புற ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே பாருங்கள். அவங்களும் பரீட்சையில் நல்ல மதிப்பெண்கள் வாங்குவாங்க. 26வது கேள்வி, ஈரப்பதம் குறித்து விளக்குக. நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் தான் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் QB365.